கொஞ்ச நாளா எல்லாரும் கொக்கோ கோலா பத்தி கேள்வி எழுப்புறாங்க. நான் அது நம்பல. பல வருஷமா நான் கொக்கோ கோலா குடிச்சிட்டு இருக்கேனே. கொக்கோ கோலாவையும் அதோட மூலப்பொருட்களையும் சுமார் 400 தடவைக்கு மேல தர பரிசோதனை செய்யறாங்க.
நீ பார்த்த.
இந்த தர பரிசோதனை ஒரே மாதிரியா கொக்கோ கோலா ஃபேக்டரி இருக்கிற 200 நாடுகளையும் நடக்குது. நீங்க கூட கொக்கோ கோலா ஃபேக்டரிக்கு விசிட் பண்ணி எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கொக்கோ கோலா ரொம்பவே பாதுகாப்பான ட்ரிங்க். தோணும் போதெல்லாம் நீங்க உங்க ஃபேமிலி கவலைப்படாம கொக்கோ கோலா குடிச்சு என்ஜாய் பண்ணுங்க.
விருதுநகரில் போட்டியிடுற ராதிகா சரத்குமாரை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடலாம். ஏன்பா இவங்க எல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்க, நீயே பேசி இவங்களை பெரிய ஆளாக்கிடுவ போல அப்படின்னு உங்களுக்கு மைண்ட் வாய்ஸ் தோணுச்சுன்னா அது காரணம் இல்லை. என்னன்னா இவங்க எவ்வளோ பெரிய மக்கள் விரோதி அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா பிஜேபி கண்டிப்பாக தோற்று போயிடும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க நோட்டாவை தாண்டக்கூடாது, டெபாசிட் இழக்கிறது இல்லை, வழக்கமான நோட்டா கூட போட்டி போடுற வேலையே தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுக்கான செயலாக தான் அவங்களுக்காக இந்த வீடியோ. சரத்குமாரும் ராதிகா சரத்குமாரும் எவ்வளோ பெரிய மக்கள் விரோதிகள் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன விஷயத்த ஃப்ளாஷ்பேக் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொன்னேன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். 2016 இறுதியில் டிசம்பரில் ஜெயலலிதா அவர்கள் வந்து மரணம் அடைகிறாங்க. அதுக்கப்புறம் ஓ பன்னீர்செல்வம் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நடந்த கூத்தை நான் மறுபடியும் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு நிறைய கூத்துகள் நடக்குது. அதுல ஒன்னா ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கப்படுது. மோடி அரசாங்கத்தோட துணையோட ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிக்கிறாங்க. அந்த ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்ச பிறகு 2017-18 மெரினால மிகப்பெரிய புரட்சி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய புரட்சி வெடிக்குது. வரலாற்றுல மிக சிறப்பு வாய்ந்த தமிழர்களோட புரட்சியில ஒண்ணு மெரினா புரட்சி. அப்பேற்பட்ட புரட்சி நடக்குது. அந்த புரட்சியில வெறுமனே ஜல்லிக்கட்டை மீட்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த இந்திய ஒன்றிய அரசு மேல, முதலாளிகள் மேல இருந்த தமிழர்களோட ஒட்டுமொத்த கோபமும் அதுல வெளிப்பட்டுச்சு. குறிப்பா கொக்கோ கோலா மேல தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அந்த குளிர்பானத்து மேல மிகப்பெரிய கோபம் இருந்துச்சு. அதை எதிர்த்தும் கொக்கோ கோலாவை, பெப்சியே இந்த மாதிரியான குளிர்பானங்களை தடை பண்ணணும் அப்படின்னு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல துணையா இதுவும் மிகப்பெரிய போராட்டமா இருந்துச்சு. ஜல்லிக்கட்டை திரும்ப பெற்றது மட்டும் இல்லாம இன்னும் இத்தனை கோரிக்கைகள் இருக்குன்னு பெரிய லிஸ்டே இளைஞர்கள்கிட்ட இருந்துச்சு. அதுல மிக முக்கியமான கோரிக்கை கொக்கோ கோலா கோரிக்கை. அதுக்கப்புறம் போலீஸ் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுச்சு, போராட்டம் கலைஞ்சு போச்சு, ஜல்லிக்கட்டு திரும்ப வந்துச்சு, அதெல்லாம் போச்சு. இருந்தாலும் கொக்கோ கோலா தடை செய்யப்படல. ஆனா கொக்கோ கோலா மேல இருந்த கோபம் மக்களுக்கு அப்படியே தான் இருந்துச்சு. அந்த கோபத்தை தணிக்க விளம்பரத்தை எடுக்க பல பிரபலங்களை கொக்கோ கோலா கம்பெனி நிறுவனம் நாடுச்சு. ஆனா யாருமே அதுக்கு ஒத்துழைக்கல. ஏன்னா மக்கள், இளைஞர்கள் இவ்வளோ பெரிய புரட்சி நடந்திருக்கு, வரலாற்று சிறப்பு மிக்க மெரினா புரட்சி நடந்திருக்கு, ஒட்டுமொத்த தமிழ்நாடு கொக்கோ கோலா மேல எதிர்ப்பு மனநிலையில் இருக்காங்க.
இந்த சமயத்துல அந்த விளம்பரத்துல நாம நடிச்சா அந்த மொத்த கோபமும் நம்ம மேல திரும்பும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வுல எந்த நடிகர்களும் அதுல நடிக்க வரல. ஆனா ஒரு புரட்சி நாயகி, புரட்சி தாய் மட்டும் வந்து துணிச்சலா வந்து எனக்கு காசு தாண்டா முக்கியம், இந்த தமிழ்நாட்டு பசங்க புரட்சி பண்ணா என்ன, வேற என்ன பண்ணா என்ன, கோபமா இருந்தா என்ன, எனக்கு என்ன, எனக்கு இந்த சமயத்துல நடிக்கிறதுக்காக கோடி கணக்குல எக்ஸ்ட்ரா காசு தராங்களா, நான் நடிப்பேன்டா அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களோட கோபத்தை ஒரு பொருட்டே படுத்தாம ராதிகா சரத்குமார் அவர்கள் போய் கொக்கோ கோலாவை பத்தி இப்ப நிறைய பேர் தப்பா பேசுறாங்க, ஆனா எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, நீங்க வேணா சந்தேகம் இருந்தா நேரடியா ஃபேக்டரிக்கு வாங்க, செக் பண்ணி பாருங்க, நான் இப்பவும் கொக்கோ கோலாவை குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை எடுத்து குடிச்சு காட்டுறாங்க, விளம்பரத்தில் நடிக்கிறாங்க. மிகப்பெரிய எதிர்வினைகள் வந்தாலும் அது குறித்து கவலையே படாம சுத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழர்களுக்கு எப்பவுமே ஒரு பிரச்சனையை மேலோட்டமா அணுக மாட்டாங்க. ஜல்லிக்கட்டு ஏன் தடை பண்ணாங்க, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, யாரோட சதி அப்படின்னு அப்படியே ஆழ்ந்துதான் எந்த பிரச்சனையும் அணுகுவாங்க. நம்மளோட திருவள்ளுவர் உலக பொதுமறையில சொல்லியிருக்கிற மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படிங்கிற மாதிரி நேரடியா மேலோட்டமா நோயை பார்க்க மாட்டாங்க, அதுக்கு மூல காரணமான விஷயத்தை தான் பார்ப்பாங்க. இப்போ பிஜேபி எதிர்க்கிறோம்னா தமிழர்கள் யாரோ நேரடியா பிஜேபிங்கிற ஒரு கட்சியை மட்டும் எதிர்த்துட்டு ராவா அவங்கள எதிர்த்து பேசிட்டு போக மாட்டாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒவ்வொரு முற்போக்கு சக்திகளும் பிஜேபிங்கிறது ஒரு கருவி தான், ஆர்எஸ்எஸ்ங்கிறது தான் பிரதானம், ஆர்எஸ்எஸ் கருவறுக்கணும், வேற இருக்கணும், ஆர்எஸ்எஸ்க்கும் பெரியாரியத்துக்கும் ஆரியத்துக்கும் எதிரான போர் அப்படின்னு தான் பேசுவாங்க. ஏன்னா நோய் நாடி நோய் முதல் நாடி, பிரச்சனை வெறும் முகமா இருக்கிற பிஜேபி கிடையாது, முகமா இருக்கிற மோடி கிடையாது, மோடிங்கிற ஒற்றை நபர் கிடையாது, மோடியை இயக்கிற கட்சி பிஜேபி, பிஜேபியே இயக்கிறது ஆர்எஸ்எஸ்ங்கிற அமைப்பு. நோய் நாடி நோய் முதல் நாடியாதான் அதனோட வேர் பகுதியை தான் அணுகுவாங்க. அதை அழிக்கணும், அதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதா தமிழர்களோட செயல்பாடா இருக்கணும். அப்படிதான் ஜல்லிக்கட்டு போராட்டமும் இருக்கு, நம்மளோட தேர்தல் போரும் இருக்கு, சித்தாந்த போரும் இருக்கு. அப்படிதான் நம்ம இந்த ராதிகா சரத்குமாரையும் அணுகணும். அந்த மாதிரி தான் ஜல்லிக்கட்டு தடைக்கும் வெறுமனே அதை ஒரு விளையாட்டு தடையா பார்க்காம அதுக்கு பின்புறம் உள்ள அரசியல் சூழ்ச்சியையும் முதலாளித்துவ சூழ்ச்சியையும் வெளிநாட்டு சூழ்ச்சியையும் கண்டு அதுக்கு அது எல்லாத்து மீதமான தங்களோட கோபத்தை வெளிப்படுத்தினாங்க, எல்லாத்து மீதுமான தங்களோட எதிர்ப்பை வெளிப்படுத்தினாங்க, குரல் எழுப்புனாங்க. ஆனா இது குறித்து எந்த துளியூண்டு கவலையுமே படாத ராதிகா சரத்குமார், எனக்கு உங்களை பத்தி துளியூண்டு அக்கறையும் கிடையாது, நீங்க நாசமா போங்க, நீங்க எதுக்கு எதிராக வேணாலும் போராடுங்க, அதை பத்தியெல்லாம் எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு கோடி கணக்குல காசு வருதுன்னு கொக்கோ கோலா குடிங்க, உடம்புக்கு நல்லது, நான் சோதிச்சு பார்த்துட்டேன், நான் தினம் குடிக்கிறேன் அப்படின்னு விளம்பரத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரத்குமார், ராதிகா சரத்குமாருக்கு பின்னாடி இருக்கிற சரத்குமார், சரத்குமார் அவர்கள், அவரை சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் பரிச்சயமான முகம். என்ன நாட்டாம படத்துல நடிச்சு பரிச்சயமானாருன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. சூதாட்ட நாயகனா பரிச்சயமான முகம்.
சூதாட்ட விளம்பரங்கள்ல எங்க திறந்தாலும் இவர் தான் வந்து நின்னுப்பார். நான் விளையாடுறேன், நான் இத்தனை கோடி ஜெயிச்சிட்டேன், அத்தனை கோடி ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் அது குறித்து கேட்டா, நீங்க இந்த மாதிரி விளம்பரப்படுத்துறீங்களே, பிரபலப்படுத்துறீங்களே அப்படின்னு கேட்டா, இத்தனை குழந்தைகள் சாகுறாங்க, இத்தனை நபர்கள் செத்துருக்காங்க அப்படின்லாம் கேட்கும்போது, நான் விளையாடுன்னு சொல்றதுனால யாரும் வந்து விளையாட போறதில்ல, அவங்களா வந்து விளையாட போறாங்க. அப்ப நீங்க விளையாடுன்னு சொல்றதுனால யாரும் விளையாட போறதில்லைன்னா உங்களை எதுக்கு அந்த சூதாட்ட கம்பெனிக்காரன் விளம்பரத்துக்கு கூட போறான்? உங்களுக்கு எதுக்கு கோடிக்கணக்கில் கொடுத்து விளம்பரத்தில் நடிக்க சொல்ல போறான்? அதை ஏன் மற்ற நடிகர்கள்லாம் பண்ணல? உங்களுக்குன்னு ஒரு குறைந்தபட்ச அறம் கிடையாது, மக்கள் மீதான அக்கறை கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த ரெண்டு நபர்களும் அவ்வளோ கேரக்டர்ல ஒத்து போனவங்க, அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு ஒற்றுமை இருக்கு. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இவங்களுக்கும் மக்கள் மீது, தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மீது எந்த அக்கறையும் கிடையாது. ராதிகாக்கும் சரத்குமாருக்கும் அதுதான். நீ எத்தனை பேருனா சாவு, அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு காசு. ரெண்டு பேருக்கும் காசு மட்டும்தான் முக்கிய குறிக்கோள். அந்த குறிக்கோள்ல தான் ரெண்டு பேரும் ஒன்றிணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி மக்கள் விரோத செயலை செய்ய ஒரு துளியளவு கூட தயங்காத இந்த நபர்கள் தான் தங்க கட்சியை எடுத்துட்டு போய் 2 மணிக்கு படக்குன்னு யோசிச்சு பிஜேபியோட இணைச்சிட்டு இப்போ விருதுநகர்ல பாஜக வேட்பாளரா ராதிகா சரத்குமார் நிக்கிறாங்க. இந்த மக்கள் விரோத கும்பலை, பணத்தாசை பிடிச்ச கும்பலை, பணத்துக்காக எதையும் செய்ய துணிஞ்ச கும்பலை, பணத்துக்காக நம்ம கொல்ல துணிஞ்ச கும்பலை நோட்டாவை கூட தாண்ட விடாத அளவுக்கு தேர்தலில் மிகப்பெரிய பலத்த அடியை நீங்க கொடுக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு மக்கள் விரோத சக்தியை அம்பலப்படுத்தி பேசுவோம். தொடர்ந்து களமாடுவோம். நன்றி, வணக்கம்.